அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் பா. விஜய் அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் பா. விஜய் அவர்கள். தன்னம்பிக்கை. நிழலை தேடாதே, உன் நிழலில் ஒரு ஊரையே நிற்கவை. முட்களில் மோதி கிழியாதவனுக்கு பூக்களை தடவும் தகுதி கிடையாது. மகிழ்ச்சியாய் சிரி, கவலைகளை பீத்து காற்று மண்டலத்திற்கு அப்பால் வீசு. எதை கண்டும் பிரமிக்காதே, பிரமிப்பை போல் பின்னடைவே கிடையாது. தோல்வி என்பது சிந்திக்கத் தெரியாதவனின் சித்தாந்தம். நிலவை தொட்டது மூன்று தோல்விக்கு பிறகுதான். நீ எழுந்தால் ஒரு எட்டு வந்து பார்க்காதவன் நீ விழுந்தால் விழுந்து விழுந்து விசாரிப்பான். கவனி இளைஞனே, இரைப்பையையும் நம்பிக்கையையும் காலியாக விடாதே. நடக்குமா என்ற கேள்வி உன் நம்பிக்கை கோபுரத்தின் அஸ்திவாரத்தில் விழுந்த கடப்பாரை. உலகை உலுக்கி உலுக்கி எடுத்தவனெல்லாம் துவக்கத்தில் ஒரு துடுப்பு படலமாக இருந்தவன்தான். புறப்படு உன் புத்துணர்ச்சியோடு, நடந்திடு உன் நம்பிக்கையோடு. கைப்பையை வீட்டில் மறந்துவிட்டு போனாலும் பரவாயில்லை, நம்பிக்கையை வீட்டில் வைத்துவிட்டு போகாதே. நம்பிக்கை என்பது ஏழாவது அறிவு. நம்பிக்கை என்பது அதிகபட்ச துணிவு. நம்பிக்கை இருப்பவனால் தண்ணீருக்குள்ளும் சுவாசிக்க முடியும். நம்பிக்கையற்றவனுக்கு வெளியேயே மூச்சு திணறும். உன் வலிமைகளை, திறமைகளை, முயற்சிகளை உன்னை நீயே நம்பாவிட்டால் யார் உன்னை நம்புவார்கள்? நம்பிக்கை என்பது நமக்கு நாமே குடிக்கும் தாய்ப்பால், அதை துப்பி விடாதே. நம்பிக்கை என்பது நமக்கு நாமே செய்யும் ஆயுள் காப்பீட்டு திட்டம், அதை மறுதளிக்காதே. ஒருவனுடைய புகழின் அளவு என்பது அவன் இதயத்தில் உள்ள நம்பிக்கையின் அளவை பொறுத்தே ஏறும் குறையும். இன்னும் சொன்னால் நம்பிக்கையால் மரணத்தை கூட ஜெயிக்க முடியும். இயேசு உயிர்த்தெழுந்தது இப்படித்தான். சிறந்த வெற்றியாளர்களை உருவாக்குவது அவர்களை நசுக்கிய அசுரத்தனமான தோல்விகள். நம்பிக்கையே இல்லாமல் யார் வாழக்கூடும்? நம்பிக்கையோடு வாழ்ந்தால் அட யார் வாழ்க்கை வாழும்? சந்தோஷம்தான் தீபம் ஏற்றும், சந்தேகம்தான் தீயை வைக்கும். ஒவ்வொரு விடியலையும் நம்பிக்கையோடு எதிர்கொள். ஒவ்வொரு இரவிலும் நம்பிக்கையோடு உறங்கப்போ. மரங்கள் காற்றை சுத்தம் செய்கின்றன, நம்பிக்கை மனதை சுத்தம் செய்கின்றன. ஒரு நாளும் சோர்ந்து விடாதே. கடைசி சொட்டு ஈரப்பசை வரை மரம் பூத்திருக்கும். ஒரு நாளும் சோர்ந்து விடாதே. கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை நம்பிக்கையோடு இடு. இழப்பு என்பது ஏதும் இல்லை, உன் நம்பிக்கை உன்னிடம் உள்ளவரை. கர்ப்பம் வை கிராம் கணக்கில், நம்பிக்கையை வை கிலோ கணக்கில். நம்பிக்கை இல்லாத இடம் ஒன்றே ஒன்றுதான், அது கல்லறை. தண்ணீருக்கு அடியில் சென்று ஓவியம் வரைய முடியாது. தன்னம்பிக்கையின்றி எதுவும் செய்ய முடியாது. உங்களுக்கு உங்களின் மீது நம்பிக்கை இருந்தால் உங்களின் கிரீடங்களை யாராலும் பறிக்க முடியாது. நம்பிக்கை ஒன்று போதுமே, எதிர்காலம் ஒன்றை பூக்கச் செய்யலாம். நம்பிக்கை இருக்கும் போதிலே எதிர்நீச்சல் போட்டு வாழ்வை வெல்லலாம். என்ன முடியும், எதை செய்ய முடியும் என்ற கேள்வியெல்லாம் அவநம்பிக்கை. எல்லாம் முடியும், எதுவும் என்னால் முடியாது என்று நினைப்பதெல்லாம் தன்னம்பிக்கை. ரோஜா தோட்டத்தில் பூத்தாலும் மல்லிகை பூக்கு மனம் உண்டு. அதே மாதிரிதான் நீயும் எங்கு வேலை செய்தாலும் உன் சுயம் மாறாது. நன்றி, வணக்கம்.